ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு டு எழுபத்தி மூணு அந்த காலகட்டத்தில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அப்போதான் இந்த போட் ஹவுஸ் வந்து நிறைய இடங்களை கட்டினாங்க. இப்போ இந்த போட் ஹவுஸ் எப்படி இருக்கு அப்படின்னா எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுந்துடலாம் அப்படின்ற நிலைமையில தான் இருக்குது. ஏன்னா ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு பார்த்தீங்களா, ஒரு கட்டடம் எப்படி தாங்கும். ஸோ அதனால அங்கங்கே பேந்து இந்த தூணெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த கட்டடம் மோஸ்ட்லி இந்த மாதிரி ஆனதுக்கு என்ன காரணம், வெள்ளம். சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய டைம் வந்து வெள்ளம் வந்திருக்கு. அந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக அப்படியே செடி செத்த கட்டடம் எல்லாம் அடிச்சு மோசமான நிலைமையில போயிடுச்சு. நிறைய போட் ஹவுஸ் அந்த பக்கம்லாம் சதஞ்சு போச்சு. இந்த ரூட்ல எங்க இருக்குன்னே தெரியாம ஆயிடுச்சு. ஏதோ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு தான் அங்கங்க இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துல அப்படியே போயிடும், போய் சேர்ந்துரும். இதுவும் எப்போ இந்த கூவ நதி சாக்கடையா மாறிச்சோ அப்பவே அந்த படகு சவாரி எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க மக்கள். அதுக்கப்புறம் சைக்கிள், ஸ்கூட்டர், பைக் அப்படின்னு வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த கட்டடம் இப்போ எதுக்காக இருக்கு அப்படின்னா கஞ்சா குடிக்கிகள். எஸ், இந்த பகுதியில் இருக்கிற ஒரு சில மது பிரியர்கள், கஞ்சா குடிகள், அவங்க ஈவினிங் ஆனால் இங்கே வந்து ஒரு அட்டியை போட்டு அப்படியே கஞ்சா அழுகிறது, சரக்கு அடிக்கிறது, பீடி அடிக்கிறது, இன்னும் நிறைய தவறான விஷயங்கள்லாம் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள், ஒரு சில ஆட்டோக்கார அண்ணா வந்து எனக்கு பர்சனலாக சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இருக்கான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு கிடக்குது. இங்கே பாருங்க, quarter bottle, water bottle, side dish packet அங்கங்கே நிறைய பொட்டலம் பொட்டலமாக இருக்குது. இந்த ஏரியாக்கார ஆட்டோக்காரங்க அண்ணா சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்து அந்த கஞ்சா அடிக்கிறவங்களோட அட்டகாசம் இங்கே வந்து நைட் ஆனால் நிறைய நடக்குது போல. அது மட்டும் இல்லாமல் மதுப்பிரியர்கள், அதையும் தாண்டி இங்கே நிறைய ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு கிடக்குது, நிறைய பெண்களோட உடையெல்லாம் கிடக்குது அப்படின்றதான் எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம். நீங்கள் கேட்கலாம், அப்பா கூவாறு அங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வருது, அதில் ட்ரெஸ்ஸஸ் அப்படியே ஓரம் கட்டி நிற்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது அங்கிட்டு தாங்க போனோம். இந்த பக்கம் அப்படியே அசால்ட்டாக அப்படியே புது துணி மாதிரியே நிறைய துணிகள் என்னால் பார்க்க முடியுது. ஸோ இரவானா இங்கே வந்து பாலியல் சம்பவங்கள் அதிகமாக நடக்குது அப்படின்றத இங்கே இருக்கக்கூடிய ஆதாரங்கள் நமக்கு உணர்த்துது.